அந்த ரவுடி செஞ்ச ஒரு மிகப்பெரிய தவறால இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு அந்த ரவுடி முன்னாடி நிக்கிறது மட்டும் இல்லாம, இந்த ஃபோன் எப்படி உன் கைக்கு வந்துச்சு? இது கார்த்திக்கோட ஃபோன் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ரவுடி வந்துட்டு இப்போ வேற வழியே இல்லாம எல்லா உண்மையுமே சொல்லப் போறான். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து அந்த ஃபோன் வந்துச்சு? அது மட்டும் இல்லாம கார்த்திகை எங்க கடத்தி வச்சிருக்காங்க? யார் யாரெல்லாம் சேர்ந்து கடத்தி வச்சிருக்காங்க? அப்படின்றத எல்லாத்தையுமே சொல்லப் போறான். ஏன்னா அவனுக்கு வேற வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அவன் வசமா சிக்கிக்கிட்டான். போலீஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, அவன ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. வேற வழியே இல்ல. நம்ம கௌதம் வந்துட்டு பயங்கர கோவத்தோட கார்த்திக்கோட ஃபோன பார்த்த உடனே அந்த ரவுடிய வந்து பார்த்தீங்கன்னா, அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ரவுடி என்ன நினைச்சான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இந்த ஆளு இந்த ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஆன் பண்ணக்கூடாது, ஆன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஃபோனை நம்ம மாத்திக்கிட்டா என்ன? அதாவது இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா, ரூ. 2,00,000 ஃபோன் மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாம லோக்கல் ஷாப்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா, 10,000க்கு 15,000க்கு ஏன் 5,000க்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டப்பா அதாவது டம்மி ஃபோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. அதாவது டூப்ளிகேட் ஃபோன்லாம் கிடைக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு, இப்போ அந்த சிம்மை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு புது ஃபோன் வாங்கி அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி போட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப்லேயே வச்சுக்கிறான். ஆனால் இப்போ நம்ம கார்த்திக்கோட ஃபோன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா அன்லாக் பண்ண ஆரம்பிச்சிடறான். அதாவது அவனோட சிம்மை போட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணிடுறான். ஆனால் இங்கே அந்த ஃபோன் அன்லாக் பண்ணால் கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதே சமயம் கமிஷனர் வந்துட்டு இப்போ கார்த்திக்கோட ஃபோன்ல இருந்து அந்த சிம் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டு யாரோ புது சிம் கார்டை போட்டிருக்காங்க. கார்த்திக்கோட ஃபோனை வந்து ட்ராக் பண்ணால் போதும், அதாவது அந்த சிம் நம்பரை வந்து ட்ராக் பண்ணால் போதும், அங்கே யார் இருக்காங்க, யார்கிட்ட இந்த ஃபோன் இருக்கு அப்படின்றத எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமிஷனரும் வந்துட்டு கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் வந்து இந்த ரவுடி கிட்ட இருக்கிறத வந்து பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. அதை பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொரு ஒரு ஃபோனையும் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வச்சிருக்கான். அதையும் பார்த்ததுக்கு அப்புறமா அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட ஃபோன் இது, இது டூப்ளிகேட் ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அதில் கார்த்திக்கோட நம்பர் இருக்கிறத பார்த்த உடனே, அதாவது அந்த சிம் இருக்கிறத பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. அந்த ரவுடியை அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டுறாங்க. ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லிடு, கார்த்திகை எங்கே கடத்தி வச்சிருக்கீங்க, நீங்கள் எல்லாம் சேர்ந்து தான் கடத்தி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது இந்த ரவுடி வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்லிடுறான். எஸ்எஸ்கேவும் அஞ்சலியும் சேர்ந்து தான் கடத்த சொன்னாங்க, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கடத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொன்னதுக்கப்புறமா பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்து அந்த உங்கள் கம்பெனிலேருந்து, அதாவது உங்கள் ஆஃபீஸ்லேருந்து அந்த ஃபைலை கொண்டு வரதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு வந்துருவா, நான் சொல்கிறது எல்லாமே உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த அஞ்சலியை கூண்டோட இந்த எஸ்எஸ்கே எல்லாருமா சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கிறதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் திட்டம் போட்டுறாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுடியும் வந்து உறுதுணையாக இருக்கான். அதாவது என்னை விட்டுருங்க சார், என் மேலே எவ்வளோ கேஸ் இருந்தாலும் அந்த கேஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் சார் வந்து இப்போ எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ண சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாரு. அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நிம்மதியா இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். நான் எல்லா உண்மையும் சொல்லி அப்ரூவரா மாறிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ரவுடி வந்துட்டு எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிச்சாராம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த ரவுடி மேல இருக்க கேஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீக்க போறதா சொல்லி, அந்த ரவுடியால எல்லா உண்மையுமே வர வச்சு எஸ்எஸ்கேவையும் அஞ்சலியும் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா புடிச்சிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.